அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நஹ்மதுஹு வனுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். கண்ணியத்திற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய சகோதரர்களே, பெரியோர்களே, அல்லாஹுடைய கிருபையால் நோன்பினுடைய நோன்பு மாதத்தினுடைய பாதி நாட்களை நாம் கடந்து விட்டோம். இன்றைக்கு பதினாறாவது நாள் நோன்பு. அல்லாஹ் நம் அனைவருடைய நோன்புகளையும் தான தர்மங்களையும் இரவு வணக்கங்களையும் பரிபூரணமான முறையில் ஏற்றுக்கொள்வானாக. இன்று இரவு இன்ஷா அல்லாஹ் பதினேழு பதினேழாம் நாள் தராவீஹ் தொழுகை நடக்கவிருக்கின்றது. கண்ணியத்திற்குரியவர்களே, இன்று இரவு ஓதப்படவிருக்கின்ற வசனங்கள் லுக்மான் என்று ஒரு சூரா, லுக்மான் என்று ஒரு அத்தியாயத்தை அல்லாஹ் குரானில் இறக்கியுள்ளான். லுக்மான் என்ற ஒரு நல்ல வணக்கசாலி, அவ அவருடைய பெயரிலேயே அல்லாஹு தாலா ஒரு சூறாவை இறக்கியுள்ளான். அவருடைய பெயரில் நின்றால், அதாவது அவர் தன்னுடைய மகனுக்கு செய்த உபதேசங்களை எல்லாம் அந்த சூறாவில் அல்லாஹு தாலா தொகுத்து தந்திருக்கின்றான். அவர் தன்னுடைய மகனுக்கு செய்த ஒரு உபதேசம் ஒரு வசனத்தில் அல்லாஹ் குறிப்பிடுகின்றான். யாபுனைய, என்னுடைய செல்ல மகனே, யாபுனைய என்னுடைய அருமை மகனே, அக்கிமிஸ் சலாத்த, தொழுகையை நீ கடைபிடித்து வா. அவர் ஃபர்ஸ்ட் உபதேசம் என்ன சொல்றாரு இந்த வசனத்துல வந்து, தொழுகையை நீ சரியான முறையில் கடைபிடித்து வா. அப்ப தொழுகையை கடைபிடிக்கிறதுனா எப்படிங்க? நம்ம நிறைய பேர் தொழுகிறோம் வைக்கிறோம், அது தொழுகையை சரியான முறையில் கடைபிடிக்கிறோமா? அக்கிம் அப்படின்னு சொல்லி சொன்னால் சரியான முறையில் தொழுகையை எப்படி தொழ வேண்டுமோ அப்படி தொழ வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு நாள் பள்ளியில் அமர்ந்திருக்கிறார்கள். வெளியிலிருந்து வந்த ஒரு சஹாபி தொழு பள்ளிக்குள்ளே தொழுது விட்டு, தனியாக தொழுது விட்டு நபி அவர்களுக்கு பக்கத்தில் வருகிறார். வந்தவொடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நீங்கள் எந்திரிச்சு போய் கும் ஃபசல்லி, எந்திரிச்சு போய் தொழுகுங்க, ஏன்னா நீங்கள் தொழுகலை அப்படின்னாங்க. அவர் தொழுதுட்டு தான் வந்து ரசூல்லா பக்கத்தில் வந்து உட்கார்றாரு. நீங்கள் எந்திரிச்சு போய் தொழுகுங்க, நீங்கள் தொழுகலைன்னு சொல்லி சொல்கிறாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அவர் என்ன ஏதுன்னு கேட்கல. பொதுவாக சஹாபா பெருமக்களுக்கு ஒரு பழக்கம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து ஏதாவது ஒன்று சொன்னாங்கன்னா அதை என்ன ஏது அப்படின்னு சொல்லி எல்லாம் கேட்க மாட்டாங்க. ரசூல்லா சொன்னால் உடனே செய்வாங்க. அதே மாதிரி அந்த சஹாபி எந்திரிச்சு போய் ரெண்டாவது தடவையை தொழுதுட்டு திரும்பவும் வந்து உட்கார்றாரு. திரும்பவும் அதே மாதிரி நபி அவங்க சொல்றாங்க, கும் ஃபசல்லி ஃபைன்னக லம் துஸல்லி, நீங்க போய் எந்திரிச்சு போய் தொழுவுங்க, நீங்க தொழுகலைன்னு சொல்றாங்க. அடுத்து அடுத்த தடவையும் அவர் என்ன செய்யறாரு, போய் எந்திரிச்சு போய் தொழுதுட்டு வந்தோடனே அதே மாதிரி சொல்றாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இதே மாதிரி மூணு தடவை சொன்னோடனே அப்பதான் அந்த சஹாபி கேட்கிறாரு, யா ரசூலல்லாஹ், நான் எப்படி தொழ வேண்டும் என்பதை எனக்கு கற்றுத்தாருங்கள் அப்படின்னு சொல்லி அவர் சொன்னோடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து த தக்பீர் கட்டினதுலேருந்து எப்படி ருக்கு செய்யணும், எப்படி சுஜூத் செய்யணும், எப்படி இருப்புல இருக்கணும், எப்படி மனது ஓர்மையா இருக்கணும் அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிக் கொடுத்தார்கள். அப்போ வந்து தொழுகையை முறைப்படி பேணி தொழ வேண்டும். அதே மாதிரி வந்து வக்து வந்தவுடன் அந்த இமாம் ஜமாத்தோடு தொழுவது, இமாம் ஜமாத்தோடு தொழுவதில் ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்து தொழ வேண்டும். நிறைய பேர் வந்து என்ன செய்யறாங்க, இமாம் ஜமாத்தோடு தொழுவதில் முக்கியத்துவம் கொடுக்கறதில்ல, நான் வக்துல தொழுதுறனே அப்படின்னு சொல்லி தொழுகிறாங்களே தவிர ஃபஜ்ர் தொழுகை முதற்கொண்டு மற்ற எந்த தொழுகையா இருந்தாலும் இமாம் ஜமாத்தோடு தொழுவதில் ரொம்ப என்ன செய்யறாங்க, ஒரு வக்து ஒரு ஒரு ரக்காத்து முடிஞ்சோடனே இமாம் ஜமாத்தோடு வந்து ஜாயின் பண்றது, இது மாதிரி இது மாதிரி வந்து தொழுகையை வந்து உரிய நேரங்களில் தொழுவதில்லை. எனவேதான் அக்கிமிஸ் சலாத்த அவர் என்ன சொல்றாரு, தொழுகையை சரியான முறையில் தொழுகு அப்படின்னு சொல்லி தன்னுடைய மகனுக்கு சொல்றாரு. அதுக்கடுத்து என்ன சொல்றாரு, வஅமுர் பில் மஅரூஃபி, நன்மையை ஏவு அப்படிங்கிறார். நன்மையை ஏவு அப்படின்னா என்ன அர்த்தம்? நன்மை வந்து எந்த எந்தெந்த இடத்துல எல்லாம் வந்து நம்மளுக்கு வந்து நம்ம நல்ல காரியங்களை மக்கள்கிட்ட எடுத்துரைக்க முடியுமோ அந்தந்த இடத்துல எல்லாம் நல்ல காரியங்களை எடுத்துரைக்க தயங்கக்கூடாது. ஹஜ்ரத் உமர் இப்னுல் கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க வந்து மரணப்படுக்கையில படுத்திருக்காங்க. மரணப்படுக்கையில படுத்திருக்கும் போது அவரை வந்து ஒரு வண்ணஞ்சகன் வந்து ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தொழுது கொண்டிருக்கும் போது அவர்களுடைய வயிற்றுல வந்து ஈட்டியை பாய்ச்சி அவங்களுக்கு வந்து ரொம்ப அதாவது அவங்கள வந்து கொலை பண்ண முயற்சி செஞ்சா அவங்க வந்து கடைசியில் அதிலே ஷஹீத் ஆயிட்டாங்க. அப்போ மரணப்படுக்கையில படுத்திருக்கும் போது ஹஜ்ரத் உமரை பார்ப்பதற்காக வேண்டி ஒரு ஒரு வெளியிலிருந்து வந்திருக்காரு. வந்தவரை வந்தவர் வந்து தன்னுடைய வேஷ்டி தன்னுடைய கைலி கீழே இழுபடும்படி உடுத்திக்கிட்டு வந்தார். அப்ப அந்த நேரத்தோட ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொன்ன வாசகம், இர்ஃபை இஸாரக்க, உங்களுடைய கீழாடையை மேலே தூக்கி கட்டுங்கள் அப்படின்னு சொல்லி ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னாங்க. அப்போ வந்து நன்மையை ஏவுவதில் எந்த நேரத்திலும் தயக்கம் இருக்கக்கூடாது அப்படிங்கிறத இது போன்ற வரலாற்று சம்பவங்கள் நமக்கு உணர்த்தி காட்டுகின்றன. அதுக்கடுத்து என்ன சொன்னாங்க, வன்ஹ அனில் முன்கரி, தீமையை விட்டும் மக்களை தடுங்கள். தப்பு எங்கெல்லாம் நடைபெறுதோ அந்த தப்பை வந்து நம்மளால முடிஞ்ச அளவுக்கு அதை வந்து என்ன செய்யணும், தடுக்க பார்க்கணும். இந்த மூணு விஷயத்தை சொல்லிட்டு முதல்ல என்ன சொல்றாங்க, தொழுகையை கடைபிடுங்கள், உரிய முறையில் சரியான முறையில் தொழுகையை கடைபிடிக்க வேண்டும். ரெண்டாவது என்ன செய்ய, நன்மையை ஏவு. மூணாவது வந்து தீமையை விட்டும் மக்களை தடு. நாலாவது வந்து இதெல்லாம் செய்யும் போது மக்கள் உன்னை சும்மா இருக்க மாட்டாங்க, மக்கள் வந்து உனக்கு ஏதாவது குடைச்சல் கொடுப்பாங்க. அப்ப வஸ்பிர் வஸ்பிர் அலாமா அசாபக்க, உனக்கு சோதனை ஏற்படும் கட்டத்தில், உனக்கு ஏதாவது பிரச்சனை ஏற்படும் கட்டத்தில் நீ பொறுமையை மேற்கொள்ளு அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இன்னதாலிக்க மின் அஸ்மில் உமூர், இதுதான் உறுதி வாய்ந்த காரியம் என்று ஹஜ்ரத் உம ஹஜ்ரத் லுக்மான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன்னுடைய மகனுக்கு இவ்வாறு உபதேசம் செய்தார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு ஹதீஸில் கூறும்போது கூறி காட்டுவார்கள், மன் ரஆ மின்கும் முன்கரன், உங்களில் யாராவது ஒரு தீமையை கண்டால் ஃபல் யுகையிர்ஹு பியதிஹி, அதை தன்னுடைய கையினால் தடுத்து நிறுத்தவும். ஹஜ்ரத் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, கையினால் தடுத்து கையினால் தடுத்து நிறுத்தவும்னா என்ன அர்த்தம், கையினால் மாற்றி அமைக்கணும் என்ன அர்த்தம், அடித்து திருத்த முடிந்தால் அடித்து திருத்தவும் தயங்கக்கூடாது. நம்முடைய பிள்ளைகள், நம்முடைய இது சிறு வயது பிள்ளைகள், அந்த பிள்ளைகளை வந்து எந்த நேரத்தில் அடித்து திருத்தணுமோ அந்த நேரத்தில் அடித்து திருத்தினா பின்னாடி அவங்க நல்லவங்களா இருப்பாங்க. எனவே தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு அழகான வழிமுறையை க நம்மளுக்கு கற்றுக் கொடுத்தாங்களா இல்லையா, வீட்டில் வந்து சாட்டையை தொங்க விடணும். ஏன்னு கேட்டால் அந்த சாட்டையை பார்க்கும் போதெல்லாம் அந்த பிள்ளைங்களுக்கு வந்து ஒரு பயம் இருக்கும். இன்றைக்கு வந்து சிறு பிள்ளைங்கள் வந்து நம்முடைய சொல் பேச்சு கேட்கறது இல்லை அப்படின்னா அதுக்கு என்ன காரணம், நம்ம ஆரம்பத்துல இருந்து அதட்டி மிரட்டி கொண்டு வர்றதில்லை. கேட்டால் என்ன சொல்றோம், நான் என் பிள்ளைங்கள்ட்ட வந்து மகன் மாதிரி பழகிறதுல ஃப்ரெண்டு மாதிரி பழகணும் அப்படிங்கிற ஃப்ரெண்டு மாதிரி ஃப்ரெண்டுகிட்ட தான் பழகணும் தவிர மகன்கிட்ட மகன் மாதிரி தான் பழகணும். நம்ம அத்தாவை கண்டா ஒரு பயப்படுற மாதிரி ஒரு சூழல் இருக்கணும். அப்போ ஒரு பயத்தை ஏற்படுத்தினா தான் அவன் நம்முடைய சொல்படி கேட்பான். நம்ம அத்தா நம்ம சேட்டை செஞ்சால் அடிச்சிருவாருங்கிற அந்த ஒரு பயம் இருக்கணும். அதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, உங்களில் யாராவது ஒரு தவறை கண்டால் அப்போ என்ன செய்யணும், தன்னுடைய கையினால் அடித்து திருத்தவும். சரி, அதுக்கு முடியல, கையினால் அடித்து திருத்துற அளவுக்கு இல்லை அப்படின்னு சொன்னா பபிலிசானிஹி, நாவினால் சொல்லி திருத்த வேண்டும். நாவினால் சொல்லி திருத்தலாம். நாவினால் சொன்னா வந்து நிறைய பேர் எடுத்துக்கத்தான் செய்வாங்க. சில பேர் எடுத்துக்காட்டியும் கூட ஏதோ எடுத்துக்கிறவங்க எடுத்துக்குவாங்களா இல்லையா? நம்முடைய ஆஹ், நம்முடைய கட்டுப்பாட்டு கீழே இருக்கவங்க நம்ம நாவினால் சொன்னா எடுத்துக்குவாங்கல்ல. அதுக்கு அடுத்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மூணாவது சொன்னாங்க, சரி ஒரு கால் வந்து நாவினால் த சொல்லியும் திருத்த முடியவில்லை என்றால் மனதிலாவது தப்பு என்று அதை உணர வேண்டும். ஆஹா, இப்படி ஒரு தப்பு செய்கிறாங்களே, நம்மளால சொல்லி திருத்த முடியாத கட்டத்தில் இருக்காங்களே, இவங்க நம்மளோட பெரிய ஆளா இருக்காங்க, நம்மளோட வசதி வாய்ந்தவங்களா இருக்காங்க, நம்ம சொன்னா கேட்க மாட்டாங்க அப்படின்னு சொன்னா நம்ம நா- உள்ளத்தாலாவது அதை வெறுத்து ஒதுக்க வேண்டும். இது ஈமானுடைய ஆக பலவீனமான கட்டம் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித் தருவார்கள். எல்லாம் வல்ல அல்லாஹ் தஆலா மார்க்கத்தை உரிய முறையில் விளங்கி நடப்பதற்கு தௌஃபீக் செய்வானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.